வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடியில் இருந்து இலங்கைக்கு மஞ்சள், டீசல், பீடி இலைகள் மற்றும் போதைப் பொருள்கள் கடத்துவது அவ்வப்போது நடக்கிறது. இதை தடுக்க கியூ பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜய் அனிதா தலைமையிலான போலீசார் ரோந்து சென்றனர். அப்போது தாளமுத்து நகர் பகுதியில் இருந்து பீடி இலை கடத்துவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. அங்கு சென்றபோது சரக்குடன் கடற்கரையில் இரண்டு ஃபைபர் படகுகள் அனாதையாக நின்றன. அதில் சோதனை செய்த போது மூன்று டன் பீடி இலைகள் இருந்தது. போலீசார் வருவதை அறிந்ததும் கடத்தல் கும்பல் தப்பி ஓடியது தெரியவந்தது. பீடி இலைகள், இரண்டு ஃபைபர் படகுகள், ஒரு பைக்கை போலீசார் கைப்பற்றி கும்பலை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை தேவாலய திருவிழா இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்தாம் நாளையொட்டி திருவிழா திருப்பலி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட முதன்மை குரு ஜான் பென்சன் தலைமை வகித்தார். சிறுமல் குருமடம் பாதிரியார் சகாய ஜோசப், பங்கு தந்தை ஆண்டனி புரூனோ முன்னிலை வகித்தனர். திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்டதேவி ஸ்வர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் தேர் திருவிழா தொடர்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இருதரப்பு இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் கடந்த பதினேழு ஆண்டுகளாக தேரோட்டம் நடைபெறாமல் இருந்தது. ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவை அடுத்து கோவில் தேர் புதுப்பிக்கப்பட்டு தேர் வெள்ளோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. ஹிந்து அறநிலையத்துறை மற்றும் தேவஸ்தான ஊழியர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பொதுமக்கள் தடுப்பு வேலிகளுக்கு வெளியே நின்று தரிசனம் செய்தனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருநாங்கூர் பகுதியில் பதினோரு திவ்ய தேச கோவில்கள் உள்ளன. இங்கு பதினோரு தங்க கருட சேவை உற்சவம் கோலாகலமாக நடந்தது. முன்னதாக திருநகரி கல்யாண ரங்கநாதர் கோவிலில் இருந்து திருமங்கை ஆழ்வார் புறப்பட்டு சென்று பதினோரு திவ்ய தேச கோவில்களின் பெருமாள்களுக்கும் கருட சேவைக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். இதை ஏற்று பதினோரு கோவில் பெருமாள்களும் நாங்கூர் மணிமாட கோவிலுக்கு புறப்பட்டனர். அங்கு ராஜகோபுர வாசலில் மணவாள மாமுனிகளும் ஹம்ச வாகனத்தில் குமுதவள்ளி தாயாருடன் திருமங்கை ஆழ்வாரும் எழுந்தருளினர். தொடர்ந்து பதினோரு பெருமாள்களும் ஒருவர் பின் ஒருவராக தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்தார். கும்ப தீப ஆரத்தி எடுத்ததும் தங்க கருட சேவை உற்சவம் துவங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரி கால்நடைத்துறை சார்பில் நாய், பூனை, பறவை கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் நடந்தது. இருபது வகையைச் சேர்ந்த இருநூறு நாய்கள், மூன்று வகையைச் சேர்ந்த பத்து பூனைகள், ஆறு வெளிநாட்டு பறவைகள், போலீஸ் துறையைச் சேர்ந்த ஆறு நாய்கள் இதில் பங்கேற்றன. நாய்களுக்கு அணிவகுப்பு செய்தல், கட்டளைக்கு கீழ்ப்படிதல் உள்ளிட்ட முறையில் போட்டிகள் நடந்தது. நாய்களின் சிறப்பான ஆட்டம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இறுதியில் வெற்றி பெற்ற பத்து நாய்கள், மூன்று பூனைகள், மூன்று பறவைகளுக்கு வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பரிசுகள் வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை கால்நடை இயக்குநர் லதா மங்கேஷ்கர், இணை இயக்குநர் குமரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நாய் வளர்த்துட்டு இருக்கோம். நான் கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடில இருந்தே எங்க வீட்டுல நாய் வளர்த்துட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல குழந்தைங்க எப்படியோ அந்த மாதிரிதான் நாய்க்குட்டியும். எங்க வீட்டுல ஒரு ஆறு பிரீடு இருக்கு. கிரேடியன், கிரேடியன்ல ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கோம். Boxer, German shepherd, golden retriever, புதுசா இப்ப சிட்ஸு வந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாக் ஷோ வந்து ஒரு நல்ல அவேர்னஸை கிரியேட் பண்ணுது. நிறைய பேர் வந்து நாய்களை வளர்த்துட்டு அதை வந்து கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறமா ரோட்ல எல்லாம் விட்டுறாங்க. அது மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுல இருக்க நாய்ங்க பாத்தீங்கன்னா எங்க எங்களோட ஒருத்தவங்களா தான் நாங்க பாத்துக்கிறோம். எங்களோட நாயை வந்து நாங்க ரொம்ப ஆரோக்கியமா ஹைஜீனிக்கா வளர்த்துட்டு இருக்கோம், ஹெல்த்தியா வளர்த்துட்டு இருக்கோம். ஃபுட்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியா பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். நாய்க்காகவே எங்க வீட்டில் ஒரு பிளேஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கோம் ஆறு வெரைட்டியுமே. இன்னைக்கு நாங்க ஒரு அஞ்சு வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் வாங்குறோம் வாங்கலன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். நாங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக வச்சிருக்கோம், ஹைஜீனிக்காக வச்சிருக்கோம். நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் கொண்டு வராங்க. எல்லாருமே அவ்வளோ பாசமாக பார்த்து கொண்டு வராங்க. அவங்க வீட்டில் ஒரு மெம்பர் மாதிரி பார்த்துக்கிறாங்க. நாய் எல்லாரையுமே அவ்வளோ அழகாக கொண்டு வந்து காட்சிப்படுத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இது வந்து இந்த நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. ஏன்னா ஒரு ஒரு வருஷம் வளர்க்குறாங்க, ரெண்டு வருஷம் வளர்க்குறாங்க நாய்களை. அதுக்கப்புறமா அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா கொண்டு போய் ரோட்ல விட்டுறாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போகுது. அது பாத்துக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு வருஷம் பாத்துக்கான பயனே இல்லாம போயிடுது. அந்த மாதிரி இல்லாம எல்லாரும் ரொம்ப நல்ல ஆரோக்கியமா ஹெல்த்தியா நாயை பாத்துக்கணும் அப்படின்றதுதான் என்னோட கருத்து. இந்த ப்ரோக்ராம் வருஷம் வருஷம் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் இதை வந்து செவன் மந்த்ஸாக வளர்க்குறோம். ஸோ இது பேர் வந்து ப்ளூ. எங்கள் வீட்டில் வந்து ஆக்சுவலி நாயும் வச்சுருக்கோம். ஸோ பூனை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி வாங்கி வளர்க்குறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் கேட் ஃபுட் மட்டும்தான். அப்படி வச்சு தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. இங்கே கேட் நான் டாக்ஸ் அண்ட் கேட் ஷோன்னு சொன்னாங்க. ஸோ சரி டாகி டாகியும் கூப்பிட்டு வந்திருக்கோம். ஸோ பூனையும் கூப்பிட்டு வரலாம் இந்த வாட்டி. போன வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி கேட் கூப்பிட்டு வந்திருக்கோம். பூனை வளர்க்குறதுல தப்பு இல்லை. Because எல்லாருமே வந்து பூனை வளர்க்குறது வந்து அது ஒரு ஒரு அவசகுணமா சொல்றாங்க. ஸோ இல்லை அதெல்லாம் கிடையாது, அதுவும் ஒரு ஒரு ஜீவராசி தானே. ஸோ அதனால வளர்க்கலாம், தப்பு இல்லை.
ஸோ இவங்க பேர் வந்து மாணிக் பாஷா. இவங்க ஃபைவ் மந்த்ஸ் ஓல்ட். ஸோ இவங்கள வந்து நாங்கள் எல்லா வேக்சினும் போட்டு எல்லாமே ப்ராப்பராக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நிறைய பேர் வந்து பெட்ஸ் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நடுவில் விட்டுட்டு போயிடுறாங்க. பட் நாங்கள் அந்த மாதிரி இல்லை. பட் எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு தான் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. நாங்களும் ஹாப்பியாக இருக்கோம், பெட்ஸும் ஹாப்பியாக இருக்கு, எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். Thank you.
Thanjai அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் தமிழன் சிலம்பாட்டக் கழகம் சார்பில் மாநில ஓபன் சிலம்பம் போட்டி நடந்தது. ஐந்து வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். துணை மேயர் அஞ்சுகம் போட்டியை துவக்கி வைத்தார். கம்பு சண்டை, ஒற்றை கம்பு பிரிவுகளில் ஆண் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடைபெற்றது. சிறந்த வீரர் வீராங்கனைகள் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
நாடு முழுவதும் வரும் மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. விழாவை ஒட்டி கோவை ஈஷா யோகா மையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ஆதியோகி சிவரதம் செல்கிறது. சிவராத்திரி விழாவில் பக்தர்கள் பங்கேற்க அழைப்பு விடுக்கும் வகையில் நடத்தப்படும் இந்த ரத யாத்திரை இன்று குன்னூர் எடப்பள்ளி கிராமத்தில் துவங்கியது. தொடர்ந்து Sims Park, Bedford, Coonoor bus stand, V P தெரு, ஜெகதளா, அருவங்காடு உட்பட பல்வேறு இடங்களுக்கு ரதம் சென்றது. வழிநெடுகிலும் பக்தர்கள் ஆதியோகி சிவனுக்கு ஆரத்தி காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து ஈஷா யோகா மையத்தில் நடக்கும் சிவராத்திரி விழாவில் பங்கேற்கும் அழைப்பிதழ் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
கோவை மாவட்டம் அன்னூர் அருகே குறுக்கிளையம் பாளையத்தில் திருப்பூர் நான்காம் குடிநீர் திட்டத்திற்காக எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டது. இதன் சோதனை ஓட்டம் சில மாதங்களாக நடைபெற்ற நிலையில் இன்று பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. இது தினமும் இருபது கோடி லிட்டர் தண்ணீர் சுத்திகரிக்கும் திறன் கொண்டது. தற்பொழுது எட்டு கோடி லிட்டர் சுத்திகரிக்கும் அளவுக்கு தண்ணீர் வருகிறது. கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய இரு மாவட்டங்களிலேயே திறன் அடிப்படையில் அதிக திறன் கொண்ட சுத்திகரிப்பு நிலையம் இது. முழுவதும் கணினிமயமாக்கப்பட்டு சர்வதேச தரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இதன் பராமரிப்பு பணிகளை திருப்பூர் மாநகராட்சி மேற்கொள்கிறது.
கோவை ஸ்ரீகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி சார்பில் மாநில அளவில் கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி கோவை புதூர் ஸ்ரீகிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. முதல் அரையிறுதிப் போட்டியில் அரசு தொழில்நுட்ப கல்லூரி அணி தொண்ணூத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் ஸ்ரீகிருஷ்ணா ஆதித்யா கலை அறிவியல் கல்லூரி அணியை வீழ்த்தியது. இரண்டாம் அரையிறுதியில் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் கற்பகம் என்ஜினியரிங் கல்லூரி அணியை வீழ்த்தியது. ஸ்ரீகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி அணி தொன்னூற்றாறு ரன்கள் வித்தியாசத்தில் கேஜி கல்லூரி அணியை வீழ்த்தியது. சிஎம்எஸ் கல்லூரி அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் எஸ் என் எம் வி கல்லூரி அணியை வீழ்த்தியது. வெற்றி பெற்ற அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன.
கால் வந்து அப்படியே வச்சு கையில் சாப்பிட்டு என்ன என்ன சாப்பிட்டு?
கோவை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் நடக்கும் பதினாறாம் ஆண்டு மாநில அளவிலான ஹேண்ட்பால் போட்டியின் சூப்பர் லீக் போட்டி கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பதினான்கு அணிகள் பங்கேற்று லீக் முறையில் போட்டியிட்டன. லீக் சுற்றில் அதிக புள்ளிகள் எடுத்த ஆறு அணிகள் சூப்பர் லீக் சுற்றுக்கு முன்னேறின. முதல் போட்டியில் ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி பத்தொன்பதுக்கு பதினாறு என்ற கோல் கணக்கில் கேசிடி அணியை வீழ்த்தியது. கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரி அணி இருபத்தொன்றுக்கு இருபது என்ற கோல் கணக்கில் கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரி அணியை வீழ்த்தியது. ஸ்ரீ சக்தி கல்லூரி இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அணி இருபதுக்கு பதினாறு என்ற கோல் கணக்கில் B S G tech alumni அணியை வீழ்த்தியது. பி எஸ் ஜி டெக் அணி இருபத்தி நான்குக்கு பத்தொன்பது என்ற கோல் கணக்கில் கலைஞர் கருணாநிதி அணியை வீழ்த்தியது. பி எஸ் ஜி டெக் alumni அணி பத்தொன்பதுக்கு பதினாறு என்ற புள்ளி கணக்கில் குமரகுரு கல்லூரி அணியை வீழ்த்தியது.
உலக சிலம்ப இளையோர் சங்கம் சார்பில் திருச்சி தில்லைநகர் தனியார் பள்ளியில் மாநில சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் பத்தொன்பது மாவட்டங்களில் இருந்து எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். குத்துவரிசை, நெடுங்கம்பு, நடுக்கம்பு வீச்சு, இரட்டை கம்பு, தொடு சிலம்பம் என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வீரர்களின் ஒழுக்கம், வேகம், ஸ்டைல், ஆற்றல் உள்ளிட்டவைகளை கணக்கில் கொண்டு அதன் அடிப்படையில் மதிப்பெண் வழங்கப்பட்டன. ஒவ்வொரு பிரிவுகளிலும் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டன. இப்போட்டியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
மொராய்ஸ் கபடி குழு சார்பில் திருச்சி செம்பட்டு பகுதியில் மாநில கபடி போட்டி நடைபெற்றது. இதில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலிருந்து மகளிர் அணிகள் பங்கேற்றன. தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகம் மற்றும் புரோ கபடி விதிகளுக்கு உட்பட்டு நடத்தப்படும் இப்போட்டிகள் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டன. வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை பரிசுத் தொகை மற்றும் சுழற்கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது. சிறந்த ரைடர், கேட்சர் மற்றும் சிறந்த வீரர்களுக்கென தனித்தனியே கோப்பைகள் மற்றும் பரிசுத் தொகைகள் வழங்குவதாக போட்டி ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே உள்ள இனாம் சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோயில் மாசி தேரோட்ட பூச்சொரிதல் விழா கோலாகலமாக துவங்கியது. விழாவையொட்டி கோயில் இணை கமிஷனர் கல்யாணி தலைமையில் பணியாளர்கள், பக்தர்கள் மற்றும் கிராம மக்கள் பூத்தட்டுகளை சுமந்து தேரோடும் வீதி வழியாக கோயிலுக்கு வந்தனர். முன்னதாக பூத்தட்டுகளுக்கு கோயில் குருக்கள் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்தனர். தொடர்ந்து ஆதி மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அம்மன் மீது பூக்களை சாற்றி பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. பக்தர்கள் கொண்டு வந்த பூக்கள் அம்மனுக்கு சாற்றப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இரண்டாவது வார பூச்சொரிதல் விழாவும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மூன்றாவது வார பூச்சொரிதல் விழாவும் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான மாசி தேரோட்டம் வரும் மார்ச் மூன்றாம் தேதி நடைபெறும்.
திருப்பூர் சிக்கண்ணா அரசு கல்லூரியில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொரு கோடி ரூபாய் மதிப்பில் நான்காவது குடிநீர் திட்டத்தை விளையாட்டு அமைச்சர் உதயநிதி துவக்கி வைத்தார். அவர் பேச துவங்கியதும் பார்வையாளர்கள் அடுத்தடுத்து அரங்கை விட்டு வெளியேறினர். நாற்காலிகள் காலியாகி அரங்கம் வெறிச்சோடி காணப்பட்டது.
மட்டும் ரூபாய் ஆறு லட்சம் கோடி அளவுக்கு ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அரசு கடந்த அஞ்சு வருஷத்துல ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரி செலுத்தியிருக்கிறோம். ஆனா ஒன்றிய அரசு ஆறு லட்சம் கோடி, ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி கொடுத்தது வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒன்றிய அரசுக்கு வரியா பெரியார், அண்ணா, கலைஞர் என நம்முடைய தலைவர் வாழ்வுல முக்கிய இடம் பிடித்த இந்த ஊர்களுக்கெல்லாம் நான் தொடர்ந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஆயிரக்கணக்கான திட்டங்களை, கோடிக்கணக்கான திட்டங்களை இந்த மாவட்டங்களுக்கு மாறி என்னுடைய இல்லத்துல நான் பயன்படுத்துகின்ற பல பொருட்கள், முக்காவாசி பொருட்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் சகோதரி நீங்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்கள் தான். என்னோட வீட்டில் மட்டும் இல்லை, நம்முடைய மகளிர் சுய உதவி குழு வங்கி கடன் இணைப்பு கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து கோடி ரூபாய் அளவுக்கு பல நலத்திட்டங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் நீங்கள் தயாரிக்கின்ற பொருட்கள் தான். இன்னும் பெருமையா சொன்னா சென்ற அதே போல திருப்பூரை சேர்ந்த தொழில்துறை பெருமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அந்த கன்வென்ஷன் சென்டர் நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, ஏனென்றால் அந்த அளவுக்கு பலருக்கு வாழ்வளிக்கின்ற மாநகரம் தான் இந்த திருப்பூர் மாநகரம். திரு கார்த்திகை சிவசேனாபதி அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அரசு முதன்மை செயலாளர் ஐஏஎஸ் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் திரு பவன்குமார் அவர்களே, மாநகர துணை மேயர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு கழகத்துடைய முதன்மை செயலாளரும்
அப்படின்னு அந்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு ஐம்பத்தி மூணு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டுல இங்க அந்த கன்வென்ஷன் சென்டரையும் திறந்து வச்சு
திருப்பூர் மாவட்ட அமைச்சரும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சருமான அண்ணன் திரு மு பெ சாமிநாதன் அவர்கள்.
தமிழ்நாட்டுக்கு ஒரு தந்தையாக இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றிட்டு வராங்க. வழக்கமா குடிநீர் லட்சம் மக்களுடைய தாகத்தை தணிக்கின்ற திட்டமாக சிறப்பாக செயல்பட உள்ளது. திருப்பூர்ல இனி ஒவ்வொரு